ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு, எல்லாத்தோட எதிர்பார்ப்புமே இது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் எதிர்பார்த்தது. இன்னைக்கு தான் தளபதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. செம்மையா இருக்கு, செம்ம ஹாப்பியா இருக்கு. ஃபிளாகு பட்டைய கலப்புது. அதை விட பாட்டு சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, வச்சு செய்யலாம் அந்த அளவுக்கு இருக்கு.
உங்க அப்பா அம்மாவை அந்த நிகழ்ச்சி வர வச்சிருக்காங்க. அது அவங்க அம்மா அப்பா கூட மகனா நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க
சாரோட அம்மா அப்பாவை நேர்ல பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, தளபதி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இதனால மறக்க முடியாது, ரொம்ப சந்தோஷம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு வார்த்தைகள் பேசினாங்க ஸ்டேஜ்ல, விஜய் அவர்கள் பேசினாங்க. என்னென்ன வார்த்தைகள் வந்து உங்களை ஊக்கப்படுத்துற விதமா இருந்துச்சு? அடுத்த கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னும் கடுமையாக ரொம்ப முயற்சி பண்ணி உழைக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய செய்யணும். அடுத்த மாநாடு அறிவிப்பில் வந்து இந்த ஸ்டோரியை சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதோட எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது, சந்தோஷமா இருக்கு.
கட்சி கொடி இந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைச்சு எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா
இல்லை, சத்தியமா சான்ஸே இல்லை. ஒவ்வொரு கலர் எல்லாரும் ஒவ்வொரு கலர் சொன்னாங்க. இந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, செம்மையா இருக்கு.
பாடல் வரிகள்லாம் எந்த மாதிரி இருக்கு?
பாடல் வரிகள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாமே நைஸ், ரொம்ப புதுசாக இருக்கு. எந்த கட்சியிலையுமே இல்லாதது இதில் இருக்கு, ரொம்ப புதுசாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே.
ஆ ஆ, நான் மனோ, உளுந்தூர்பேட்டை தொகுதியிலேருந்து, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த எல்லா விஷயமும் இங்கே நல்லாவே நடந்துச்சு. கொடி வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல சார். அந்த வாகை மலை நடுவில் ரெண்டு எலிஃபென்ட் இருக்கிறது ரொம்பவே எக்ஸ்பெக்டாக இருக்குது. அந்த வரலாறுக்காக, மாநாடுக்காக வெயிட்டிங் சார். அந்த வரலாறு சொல்கிறேன்னு இருக்கார்ல கட்சி கட்சி கொடிக்காக. அப்புறம் பாட்டு வந்து ரொம்ப பூஸ்டாக இருந்துச்சு தொண்டர்களுக்கு, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு சார். எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு தளபதியும் நல்லா பேசியிருந்தாரு, நல்லா இருந்துச்சு சார். ஓகே. ம்
கட்சி கொடி அனௌன்ஸ்மெண்ட், பேர் அனௌன்ஸ்மெண்ட், ரெண்டு நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க.
ஆ ஆ ஓகே.
அப்போ அதற்கு அடுத்த கட்டமா கட்சியினுடைய கொடி பாடல்லாம் இருக்கு. அடுத்த லெவலுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கட்சியை கொண்டு போறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சிகள் இருக்கும்?
அதுதான் சார், இப்போ மாநாடு தான் அடுத்த முயற்சி. செப்டம்பர் டுவெண்ட்டி டூ சொல்லியிருக்காருல்ல, அடுத்த முயற்சி மாநாடு தான். அதில் தெரிஞ்சிடும் இல்லை சார்.
எந்த நிகழ்ச்சிகள் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டாங்களா, சொல்லிட்டாங்களா உங்களுக்கு?
அது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல சார். இப்போ அவரே க டவுட்டில் தானே சொல்லிட்டு போயிருக்காரு, இடம் ஏரியா பார்க்கறதுக்கு. அது வந்துச்சுன்னா ஓகே சார்.
ஓகே, நீங்க கட்சியினுடைய பொறுப்பை தாண்டி ஒரு ரசிகரா வெளியே இருந்து பாத்தீங்கன்னா இந்த கொடி பிளஸ் பாடல் எப்படி?
ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. தளபதிக்காகவே தயாரித்த பாடல் மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது சார். அவர் அவர் பேசுகிற மக் இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. பாடல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு sir.
Okay okay
Ah okay, thank you sir.
வந்து கொடி அறிவிச்சதுலேயும் பாட்டு அறிவிச்சதுலேயும் வந்துட்டு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். எதிர்பார்த்ததை விட பயங்கர எஃபெக்டிவா இருந்தது.
ம்
சரி, அவர் பேசினார், மேடையில் பேசினாங்க, உறுதிமொழியெல்லாம் எடுத்தீங்க.
ஆ ஆமா,
இதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது இல்லை. எப்படி இருக்கு? அவர் முன்னாடி உறுதிமொழி, பாடல், பா கொடி எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கொடியில என்ன கலர் வித்தியாசமா இருக்குது?
கலர் டிஃப்ரெண்டா இருக்கு. அதனை பத்தி வந்துட்டு அவர் மாநாட்டுல வந்து சொல்றேன்னு சொல்லிருக்காங்க. அதனுடைய அது எதுக்காக அந்த கலர் வந்து சூஸ் பண்ணாங்க, எதுக்காக அது ரெண்டு ஏன்னா வாகை மலர்லாம் எதுக்காக வச்சிருக்காங்கன்றது வந்து மாநாட்டுல வந்து அதுக்கு வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, பாடல் பாடல் எப்படி இருக்கு?
பாடல் வெரி வெரி சூப்பர்.
செம்மையா வேற லெவல்.
ஏதோ தேட்டர்ல பாக்குற மாதிரி ஒரு ஃபீல்.
சொல் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கு.
Okay okay.
நாங்க எதிரே
நாங்க எதிரே பார்க்கல, எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு, சூப்பரா இருக்கு.